பதினோராம் வகுப்பு மனப்பாடம் இயல் மூன்று. தலைப்பு குறுந்தொகை. ஆசிரியர் வெள்ளி வீதியார். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிதென்னும் மாங்கனதவையே. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிதென்னும் மாங்கனதவையே. வெள்ளி வீதியார் வெள்ளி வீதியார் வெள்ளி வீதியார் வெள்ளி வீதியார். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிதென்னும் மாங்கனதவையே. தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிதென்னும் மாங்கனதவையே. வெள்ளி வீதியார் வெள்ளி வீதியார் வெள்ளி வீதியார் வெள்ளி வீதியார்.